பார்க்கலாமா?
நான் என்னன்றா ஒருத்தங்கிட்ட பேசுறப்ப அவன் மூஞ்சி மட்டும் தான் பார்த்து பேசணும். நீ எதுக்கு எதுக்கு கொடுத்துருக்கா?
ஏய், ஆண்டவனு கண்ணு குத்துக்கிறான், அழகா ரசிக்கத்தான்.
நீ ரசிக்கிறதுக்கு நான் இப்படி வரலையே, ஆடியன்ஸ் ரசிப்பாங்கன்னு வந்திருக்கேன்.
வேற எதுக்கு? அப்ப கிளாந்து மட்டும் நல்லா மினிக்குன்னு பவுடர் வச்சுக்கின்னு இவ்வளோ நகை போட்டுக்கின்னு நல்ல ட்ரெஸ் பண்ணி ஈல் சூட்டு போட்டுக்கின்னு டிக்கு டிக்கு டிக்குன்னு ஓடுறீங்களே என்னத்துக்கு?
ஏங்க அங்கே யாராவது பார்ப்பாங்கன்னு தான் போவாங்க.
அதை தான் நான் பார்த்துங்கிறேன்.
நீ பார்க்கறதுக்காக நான் இப்படி வரல.
எனக்கு 28, உனக்கு 29.
20 எப்படி நீயா எல்லாத்தையும் சொல்லிப்பியா?
9 எல்லாம் நானே தான். சரி பரவாயில்ல. ஆனால் உன் அடக்க யாருக்கும் வராது.
ஏன் என்னோட ஆடக்கோடக்கமா யாரா ட்ரெஸ் பண்ண
அடக்க யாரும் கிடையாதுமா. யாரும் உன் அடக்க யாரும் கிடையாது. திரும்பி காட்டு உன் அடக்கத்தை. பாருங்கள்மா பாருங்க, எந்த மேஸ்திரி செவுரு வச்சான்னு தெரியல. செங்கல் இல்லை பழகுது, அப்படியே விட்டுக்கிறான் செவுத்தை. வெறும் பேசு மாட்டம் மட்டும் போட்டு வச்சுக்கிறான்.
ஏன் கிட்ட வர காட்டுறேன்?
இதை போட்டுன்னு ஏரி வேலைக்கு போன்னு வச்சுக்கா, ஒரு ஆம்பளை ஊர் உள்ள இருக்க மாட்டான்.
எதுக்குங்க?
எல்லாம் ஏரி வேலையில தான் இருப்பான். அதை பார்க்கறதுக்குன்னு எவ்வளோ ஐயோ.
எதுக்கு இதை பார்க்கறதுக்கு ஏரி வேலைக்கு வருவாங்க?
ஆமாம் ஆமாம்,
இதை தெரிஞ்சிருந்தா எங்கள் ஊருக்கு ஏரி வேலைக்கே போயிருப்பேன் நான்.
போகிறதாங்க. நான் வேற ஆள் பிடிச்சிங்கிறதா.
தண்ணி இல்லைங்க ஏரியில.
தண்ணி இல்லையா?
ஆஹா,
வேற ஆள் விடு. தண்ணி இல்லைன்னா என்னத்தை பிடிப்ப நீ?
அதனால்
சரி விடு. ஆர்டர் பாடுற அம்மா திரும்ப வெளிக்காட்டு.
காட்டினால் நடக்குதா?
முப்பது விழா நடக்குது. நீ காட்டினா என்ன ஒன்னாலும் நான் தருவேன். ஆ,
ஏங்க நான் நாட்டியத்தை காட்டினாலும் எனக்கு என்ன கொடுப்பீங்க?
நீ என்ன கேட்டாலும் நான் தரேன். முதல்ல ஆடு.
நிஜமாவா?
ம், உனக்குன்னு தனியாக ஒரு ஐட்டத்தை வச்சுங்கிறேன் நான்.
கண்டிப்பாக கொடுக்கணும். ஐட்டமா?
ஆமாம், ஆடிட்டு கேளு தரேன். நீ ஆடிட்டு கேளு, அப்புறம் வைக்கிறேன் பாரு.
ஐட்டம்னா என்னங்க? சரிங்க, நான் காட்டம் புரியல.
நீ ஆடுமா?
இந்த மாதிரிலாம் பேச வச்சு அப்புறம் அவுத்து நூல் அழுது நூலில் போயிடுவேன்.
அவுத்துக்கு நூலு போட்டா என்னம்மா?
அழுதுக்கு உள்ள போயிடுவேன்னு சொன்னேன்.
ஆடா பாய்ங்கிறா. அவன் மூட்டை கட்டி பைத்தா ஏற்றுன்னு ஓடுறான், நீ அவுத்துக்குன்னு ஓடி போட்டியா?
இல்லைங்க, கோவம் வந்து அழுதுன்னு உள்ள போயிடுவேன்னு சொன்னேன்.
அப்படியா? சா சா, நீ ஆடுமா, உனக்கு நான் என்ன வேணா தரேன், ஆடுமா.
ஆமாம், சரிங்க, காட்டவா?
ஆ காட்டு. இந்த பாரு.
அடி யார் அது யார் அது என் காதல் நாயகனா போட்டு போட்டு என்று பொண்ணையா.
நாயக்கார் உக்காந்துக்கிறா. ஆஹா, நாட்டியம் என்றால் பிரமாதமாக இருந்து விட்டது. அந்த பத்மனி மிஞ்சி விட்டான், சாவித்திரி சாவடித்து விட்டாய். உனக்கென்றே இருக்கிறது ஒரு பரிசு. இந்தா. இதை பிக்கி கூட என்னால் முடியவில்லை. நான் என்ன செய்வேன்?
கட்சி கட்சி இசிக்கிறியாப்பா.
இந்தா பாப்பா, இந்தா, இதை நீயே பிரித்து வாயில் வைத்துக்கொள்.
ஆ ஆ
நீ இதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. நீ ஒரு முறை காட்டு. உனக்கென்றே வாங்கினேன் மாமா.
ஸ்பெஷல் ஐட்டம்.
எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா?
உனக்கென்றே வாங்கினேன். குச்சி கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்.
ஏங்க ஏங்க இது ரொம்ப சின்னதாக இருக்கே.
அது எப்படி சாப்பிடுவது? அதுதான் சொன்னேன் நான்.
ஆனால் அது பரவாயில்ல, ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் ஒன்று வாங்கி கூட.
வேண்டாம், தொண்டை கட்டிக்கா. இதை மட்டும் நீ சப்பிக்கினே போ.
இது குச்சி மிட்டாயா?
ஆமா சப்பிக்கினே போ. ஏய் ஓ பாடிய போதண்டா.
என்னங்க தப்பு தப்பா பேசுற?
ஏ போதண்டா, போய் எடுத்துன்னு போ போ, ஓடி போ ஓடி போ.
ஆ மாலை போட்டாரு உனக்கு.
என்னங்க மாலை தான் போடுறீங்க?
ஏ மாலையா கல்யாணமா பண்ணு போடி. பாவம் உள்ள ஒருத்தங்கிற அவனை போய் கவனி போ போ.
சூப்பரா சொல்றான் யார்
பாவம் ஆயிட்டு போறான் அந்த பையன்.
போயிட்டு வருவாங்க.
ஏ போடியா, ஏ போடியா, வாயில குத்தா அப்படியே.
ஒரு அழகா வச்சுக்கிறா தலைக்கு.
அடுத்தது யார்? கமா.
அடுத்தது என்ன?
வணக்கம்
வாழ்கம்மா, கலை தொண்டு வாழ்க.
வணக்கம் சித்தப்பா.
நல்லா இருமா தம்பி, அந்த போய் வா போ, உனக்காக காத்துக்கிறார் பாரு.
அனுப்புப்பா, எங்கிட்ட அனுப்புப்பா.
வணக்கம் மாமா.
மாமாவா?
ஆமாங்க,
என்ன சொந்த மாமாவா டாபர் மாமாவா?
எனக்கு பிடிச்ச மாமா.
சொந்த மாமா வந்தால் 25 சவரம் போனோம். ஒரு சவரம் எவ்வளோ? 58,000. 25 சவரம் எவன் போண்டா தாலியாக இருக்குது. எரிக்கினே போது. நானும் வருஷம் வருஷம் சொல்லிங்கிறான் வான்னு எரிக்கும் போது. சரிம்மா, ஆடல் பாட அம்மா மாதிரி திரும்ப வெளிக்காட்டு.
ஆடுமா ஆடுமா ஆடுமா.
என்ன உனக்கு? அது பொம்பளைங்களே எட்டு வந்து ஆட்டாது.
பூங்குயிலி நான் எத்தினி நாளானே காத்திருந்தி, நான் எத்தினி நாளானே காத்திருந்தி, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நானும்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன். ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
பண்ணா.
ஆடி போய் போய் ஏங்க வாங்க அப்படி. அடுத்தது நம்ம நாட்டியம், நாட்டுப்புற கலை.
நாட்டியம் சிறப்பாக இருந்தது.
ஓடி வாமோ. ஹலோ ஓடியா. இதெல்லாம் வீழ்ச்சியா தினமா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க கிடக்குது. டிக்கி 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 டிக்கின்னு பாத்ரூம் போனா போட்டு ஆட்டிங்க கிடக்குது வாஷிங் மிஷின். அங்க துணி போட்டா வெளுக்கு, இங்க என்ன போட்டா வெளுக்குது.
இங்க போடுறது அந்த வெள்ளை துணியா போடுங்க.
போட்டு எடுத்துக்கணும்.
ஆ
ஏமா லேட்டு?
தாண்டி நீ தான் சாப்பிடுவேன், நான் கூட சாப்பிடுவேன்.
ஏமா 30 ரூபா நடக்குது சொல்லிட்டு அமுத்திட்டு வந்தேன், ஏன் லேட்டா வர?
வேலை வரைக்கும் போயிருந்தேங்க.
சரி நீ எங்கன்னா போய் வா, 30 ரூபா நடக்குது.
ஆ ஆ
ஆமா, என் நாட்டு தளபதிக்கு வெற்றி விழா, இளவரசமாக பிறந்த நாள் விழா, இந்த நாட்டுக்கு சுதந்திர விழா, 30 விழா.
ஓஹோ ஆ ஆ
இவங்க தான் இளவரசம்மா.
சரிங்க. இன்னைக்கு இண்டிபெண்டன்ட் டேவா?
அது என்ன டேவோ, இவங்களுக்கு பிறந்த நாள். ஆ ஆ இவர் என் ஜாமானு எஜமான், இவர் பேரரசர்.
ஏய் எஜமான்றா.
இவங்க ரெண்டு பேரும்.
பேரரசு
இவர் மோகன்ராஜ்.
அம்மா நான் இல்ல, எங்க ஐயா தான் பேரரசு, நான்
மோகன்ராஜ்.
அவரா?
அவரா கூட வந்த காவல்காரன்.
ஆ இங்க வாமா.
ஆ
இந்த பார், நாங்கள் 3 பேர் தான், நாங்கள் 3 பேர் தான் உன்னை பிளான் பண்ணிட்டுன்னு வந்துக்கிறோம்.
முதலாளி.
நம்ம 3 பேரும் சத்தா உன்னை எதுக்கிட்டு வந்துக்கிறான்னு என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு தெரியாது.
ஆமா ஆமா. ஆ சேர்ல இருந்து தள்ளி விட்டுட்டா.
மன்னரை கவுத்துடணும். அது எங்களுக்கு தெரியாதா நின்னுங்கிறமே, அது நாங்கள் கவுக்க மாட்டோம். அது கிடையாது.
ஆ ஆ
நீ எப்படி ஆடுற ஏது ஆடுறேன்னு தெரியாது.
ஜொல்.
உன் ஆட்டத்தில் ஒரு மயங்கணும்.
ஓ எப்படின்னா ஜொல்லு ஒய்யணும்.
எதனா ஓய்வு மாட்டோம் விடு.
ஆ
நமக்கு என்ன?
ஏய், ஆனா நீ என்ன பண்ற தெரியுமா?
ஆ
நீ என்ன நீ தான் கூட்டின்னு வந்த எங்க ஆளு அப்படின்னு சொல்லிட்டு போற.
ஆ நான் ஏன் சொல்ல போகிறேன்?
சரி சரி டாவரு.
எப்படியா?
டேய், என்ன கலக்குறீங்க?
ஆனால் ஒன்றும் இல்லைங்க, ஜாக்கிரதையா ஆடு, அவர் மன்னர் அப்படின்னு சொல்லிங்கிறான் நான். அப்புறம் மாதமா ஆடுமா நாட்டியத்தை கலப்பு.
சரிங்க, Okay.
Come on.
மாரியம்மன் கோவிலிலே பொங்கல் வைக்க நீ எனக்கு
ஆமா, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
சிறப்பு சிறப்பு, சூப்பர் சூப்பர்.
போடு போடு, அக்கா உட்காருமா.
உன் மேல பிரமாதமான்மா, உன் மேல கலக்கு கலன்னு கலக்கிட்ட, உன் மேல நீ கீ கீன்னு கீ தான் டான்ஸ். உன் மேல சூப்பரான பேர்.
எத்தனை கொம்மால என் கொம்மால கொம்மாலன்ற.
மோ புது மோ இது புது மாடல்மா, இப்போ டென்டில் போய்ங்குதுமா. அவனா சண்டை வந்தானே இருப்பா. 2024 போட வாடாங்களே கேட்கறது கிடையாது. எத்தூனே தான் உங்க மேலே, உங்க மேல என்ன, உங்க மேல புது மாடல் போய்ங்குது போ.
ஏய் ஏய், இன்னொரு முறை எங்க கொம்மாலன்னு சொன்னா உங்க ஒப்பனையும் இழுப்பேன்.
இசுமோ சும்மா தான் உக்காந்துங்கிறான் வெறுப்பா இசும்போ. அவனாவது ஜாலியா இருக்கட்டும்.
ஏ போடு.
என்ன சரி ஆட்டியா கிளம்பு, காற்று வரட்டும்.
என்ன என்ன அவ்வளோ ஒரு கேவலமா? என்ன
அவ்வளோதான் ஆடி முச்சிச்சுல, கிளம்பு காற்று வரட்டும் போ.
காத்தே வரல, நான் போனாதான் காத்து வருமா?
ஆ ஆ சரி பெரிய லுட்டு
இப்படி உக்கார நானு. ஐயோ
எதோ எத்துன்னு வராருன்னு நினச்சேன். சரி போ கிளம்பு.
ஐயா நான் வரேங்க.
ஆ வா வா.
ஐயோ பணம் காணோம்.
என்னம்மா நிஜா நியூஸ் பண்ணுமா? நியூஸ் பண்ண காணுமா?
ஆ.
Oh my God, oh my God, பணம் காணுமா?